Hi guys, welcome to Pure Masala Tasty. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு சூப்பரான மசால் டீயும் ஒரு சூப்பரான மசால் பிரெட்டும் பார்க்க போகிறோங்க. இந்த காம்பினேஷனே சூப்பராக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் எல்லாத்துக்கும் இது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். மேபி குட்டீஸ் இருந்தாங்க இதில் கொஞ்சம் காரத்தை மட்டும் கம்மி பண்ணிக்கலாம். மற்றபடி அவங்களுக்கும் இது தாராளமாக கொடுக்கலாம். டேஸ்ட்டு ரொம்பவே அவங்களுக்கு பிடிக்கும். இது எப்படி செய்கிறதுன்றதை இந்த வீடியோவை பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க.
ஃபஸ்ட்டு இந்த மசாலா ப்ரெட்டு செய்ய வீட்டில் ப்ரெட்டு இருந்தால் மட்டும் போதுங்க. மீதி எல்லாமே ஆல்ரெடி நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருளாக தான் இருக்கும். அதை வச்சு தான் ஒரு சூப்பரான மசாலா ப்ரெட்டை நம்ம ரெடி பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வாணலில் எண்ணெய் விட்டுறலாங்க. அடுத்ததாக வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா வணங்கட்டுங்க. பார்த்திங்கன்னா வெங்காயத்தை நம்ம நல்லா வணக்கி விட்டுட்டோம். அடுத்ததாக இதில் கொஞ்சம் இஞ்சி பூண்டு ஆட் பண்ண போகிறோங்க. இப்போ இஞ்சி பூண்டையும் நம்ம நல்லா வணக்கி விட்டுடலாம். பார்த்திங்கன்னா சூப்பராக இஞ்சி பூண்டும் வெங்காயமும் வணங்கிடுச்சு. இப்போ அடுத்ததாக இதுலேயே தக்காளி பழமும் ஆட் பண்ணிக்கலாங்க. தக்காளியும் நல்லா வணக்கி விட்டுடலாம். பார்த்திங்கன்னா தக்காளி நல்லா வணக்கிட்டுருக்கோம். இப்போ அடுத்ததாக கொஞ்சமாக தூள் உப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ அதையும் நல்லா வணக்கி விட்டுடலாங்க. அடுத்ததாக கொஞ்சமாக மஞ்சள் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சளையும் நம்ம நல்லா வணக்கி விட்டுடலாங்க. இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்ததாக கொஞ்சமாக கரம் மசாலா. இது நம்மளே அரைச்ச Pure Masala Tasty garam masala. நம்ம பார்த்திங்கன்னா நம்மளுடைய அதிகமாக நம்மக்கிட்ட சேல் ஆகிற ஒரு மசாலானா கரம் மசாலா தான். இப்போ அடுத்ததாக என்ன ஆட் பண்ணுறோன்னு பார்த்திங்கன்னா கொஞ்சமாக கறி மசாலா ஆட் பண்ணிக்கிறோம். கொஞ்சம் மிளகாத்தூள் இதையும் ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போது இதை நல்லா வணக்கி விட்டுடலாம். பார்த்திங்கன்னா ஒரு பேஸ்ட்டு பதத்துக்கு வந்துருச்சு. அடுத்ததாக இது ப்ரெட்டு மேலே வச்சு நல்லா எல்லா பக்கமும் தடவி விட்டுடலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா தடவி விட்டோம். அடுத்ததாக தோசைக்கல்லில் வச்சு அதை நல்லா வேக விடலாங்க. இதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா ஒரு ஸ்வீட்னஸ், ஒரு ஸ்பைசிஸ், இது ரெண்டும் சேர்ந்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி சூப்பராக இருக்குங்க. பார்த்திங்கன்னா நம்ம ரெடி பண்ணிட்டோம். இப்போ ஒரு சூப்பரான ப்ரெட்டு ரெடி.
இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பரான மசால் பிரெட்டு ரெடி பண்ணிட்டோம். அடுத்ததாக மசால் டீ தாங்க ரெடி பண்ண போகிறோம். இந்த மசால் டீ ரெடி பண்ணுறதுக்கான பொருட்கள் என்னென்னன்றதை பார்க்கலாமா?
இப்போ பார்த்திங்கன்னா நம்ம அடுத்ததாக ஒரு மசாலா டீ தாங்க ரெடி பண்ண போகிறோம். இந்த மசாலா டீ ரெடி பண்ணுறதுமே ரொம்ப ஈஸி தான். இதுவுமே நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள் தான். என்னென்ன பொருள்னு பார்த்திங்கன்னா மிளகு, ஏலக்காய், அடுத்தது கொஞ்சம் இஞ்சிங்க. இதை ஃபஸ்ட்டு தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க விடலாங்க. அடுத்ததாக இதுலேயே கொஞ்சோண்டு டீ தூளும் ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா இதெல்லாமே நல்லா சூப்பராக கொதி வந்துருச்சு. இப்படி கொதி வந்ததுக்கு அப்புறமா இதில் கொஞ்சம் பால் ஊற்றிடலாங்க. அதுக்கு முன்னாடி கொஞ்சம் சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாங்க. சர்க்கரை ஆட் பண்ணி இதை எடுத்து நல்லா கலக்கி விட்டுடலாம். இந்த மசாலா டீ குடிச்சு பாருங்கள், கண்டிப்பாக இதோட டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நீங்கள் எப்பயும் வீட்டில் குடிக்கிற டீயை விட இது ரொம்பவே ஸ்பெஷலான ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். பார்த்திங்கன்னா நம்ம பால் ஆட் பண்ணிட்டோம். இப்போ இதை நல்லா கொதிக்க விட்டு நல்லா ஆற்றிக்கலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான மசாலா டீ மசால் பிரெட் ரெண்டுமே ரெடி. இந்த காம்பினேஷனை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப பிடிக்கும்.
Thank you guys, thank you so much. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான ரெசிபியை ஃபாலோ பண்ண நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை நானும் தெரிஞ்சுக்கிறேன். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டு குட்டீஸ்க்கு ரொம்ப ரொம்பவே பிடிக்கும். அவங்க மறுபடியும் வேணும்னு கேட்குற அளவுக்கு இதோட டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you so much.